ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம கதை புதையல்ல விழியன் அவர்கள் எழுதிய திரு குரு ஏர்லைன்ஸுங்கிற கதையை பார்க்க போறோம். திரு குருங்கிற மனித குரங்கார் வந்து முதல் விமானத்தை இந்தியாவில இருந்து ஆப்பிரிக்காவுக்கு இயக்குறாங்க. யார் யாரெல்லாம் அந்த விமானத்துல பறந்து போனாங்க, வழியில என்னென்னலாம் நடந்தது அப்படிங்கிற கதை தான் இந்த திரு குரு ஏர்லைன்ஸ். நிறைய விலங்குகள் வந்து இந்த திரு குரு ஏர்லைன்ஸ்ல பயணம் செய்யறாங்க. எப்படி அவங்க பயணம் செய்யறாங்க, எவ்வளவு சவால்கள் அவங்க எதிர்கொள்றாங்கிறத இந்த கதை மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல் கதைக்கு போலாமா? சம்பூர் என்னும் ஊரிலே. சம்பூர் அதாவது நிறைய விலங்குகள் வாழ்ற ஊர். இந்தியாவோட எல்லையில இருக்க ஒரு சின்ன ஊர். இங்க எல்லா விலங்குகளும் ஒற்றுமையா வாழ்ந்துட்டு வந்தது. ராஜா, ராணி, மந்திரி, சேவகன்னு யாருமே இங்க இல்ல. அந்த காலம் எல்லாம் மலை ஏறி போயிடுச்சு. இந்த ஊர்ல எல்லாருமே நண்பர்கள் தான். அதோ ஒரு நரி ஓடி வருது பாருங்களேன். அதோட பேர் என்ன தெரியுமா? வென்றான். வாயில எதையோ கொண்டுட்டு வர மாதிரி இருக்கே. அது சிங்கம் தீம் தீம்க்கு வந்த கடிதம் தான். வென்றான் வந்து பார்த்தோம்னா ஒரு நடுத்தர வயது நரி, நல்ல அறிவாளியும் கூட. நேரா சிங்கத்தோட வீட்டு காலிங் பெல்ல அடிச்சுதான் அந்த வென்றான் நரி. வணக்கம் வென்றான், என்ன இத்தனை பதட்டமா இருக்கீங்க? முதல்ல உள்ள வந்து உக்காருங்க, கொஞ்சம் தண்ணி குடிங்க அப்படின்னு அந்த தீம் தீம் சிங்கம் சொல்லுச்சான். அது யார்தா தீம் தீம்னு யோசிக்கிறீங்களா? தீம் தீம் வந்து ஒரு வயசான சிங்கம், ரொம்ப அறிவாளி. ஊர்ல இதோட அனுபவத்திற்கு ஒரு நல்ல மதிப்பிற்கு. நிறைய புத்தகங்கள்லாம் படிக்குமாம். அது மட்டும் இல்ல, நிறைய புக்ஸும் இந்த தீம் தீம் சிங்கம் எழுதி இருக்கு. தனக்கு தெரிஞ்ச எல்லா தகவல்கள், செய்திகளை எல்லாம் தன்னோட நண்பர்கள் கிட்ட பகிர்ந்துக்குமா, சொல்லுமா. அது மட்டும் இல்ல, சம்பூருக்கு நிறைய நல்ல விஷயங்கள், நல்ல காரியங்கள்லாம் இந்த தீம் தீம் சிங்கம் செஞ்சு இருக்கு. நரி இருக்குல்ல, அந்த வென்றான் நரி. வென்றான் நரி வந்து ஒரு கடிதம், ஒரு லெட்டரை சிங்கத்துக்கிட்ட கொடுத்துச்சான். சிங்க நண்பரே, யாரிடம் இருந்து இந்த கடிதம்? ஏதாவது அவசர செய்தியா அப்படின்னு பதட்டமா கேட்டுச்சான் வென்றான் நரி. வாங்கிய கடிதத்தை பொறுமையா படிச்சிட்டு, இந்த கடிதம் எழுதுனது என்னோட பேனா நண்பர், அவரு ஆப்பிரிக்கால இருக்காரு, அவர் ஒரு யானை, நாங்க அடிக்கடி கடிதம் எழுதிக்குவோம், அப்படித்தான் நண்பர்களாக மாறினோம். ஆப்பிரிக்கா காடுகள் பத்தியும் அங்க ஓடுற நதிகளை பத்தியும் விரிவா எழுதியிருக்காரு என்னோட யானை நண்பர் அப்படின்னு தீம் தீம் சொல்லுச்சான். ஓ, ரொம்ப நல்ல விஷயம். நீங்க அந்த யானைய நேர்ல பார்த்திருக்கீங்களா? அவரும் நம்ம ஊர் யானைய போலத்தான் இருப்பாரா? அவர் பேர் என்ன அப்படின்னு பொறுமையா தன்னோட சந்தேகங்களை கேட்டுச்சான் வென்றான் நரி. தன்னோட அலமாரியில இருந்த புத்தகத்தை ஒன்னை எடுத்து அதில் இருந்த புகைப்படத்தை வென்றான் கிட்ட காட்டியதான் தீம் தீம் சிங்கம்.
நம்ம ஊர் யானையை விட கொஞ்சம் உயரமாகவும் பெருசாத்தான் இருக்குது, மற்றபடி எந்த வித்தியாசமும் தெரியல அப்படின்னு வென்றான் நரி சொல்லிச்சான். அவர் பேரு மக்கே, என்ன நேர்ல பார்க்க ஆவலாக இருக்கிறதா கடிதத்துல எழுதியிருக்காரு. இப்போ ஆப்பிரிக்காவில வசந்த காலமா, ஆனா எப்படி அவ்வளவு தூரம் போறது எனக்கு ஒன்னும் தெரியலையே அப்படின்னு தீம் தீம் சிங்கம் சொல்லுச்சான். என்னோட குழந்தை ஸ்கூல்ல இருந்து வந்திருக்கும், சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுத்துட்டு திரும்பவும் நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு கிளம்புனதான் வென்றான் நரி. வென்றானோட குழந்தை பெயர் பேரழகி. அவ ஸ்கூல்ல படிக்கிறா. அவளுக்கு சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு கொஞ்ச நேரத்திலேயே திரும்பவும் வேகமா திரும்பி வந்துச்சா வென்றான். ஆனா இந்த தடவை பதட்டம் இல்லாம பொறுமையா வந்ததான். சம்பூர்ல இருந்து சில ஊர்கள் எல்லாம் தள்ளி விமானபுரம் ஊர் இருக்கு. அங்க விமான ஆராய்ச்சி எல்லாம் நடக்குது. அங்க மொத தடவையா பயணிகளை ஏத்திக்கிட்டு ஆப்பிரிக்காவுக்கு பறக்க போற விமானம் பத்திய செய்திய வென்றான் தீம் தீம் கிட்ட சொல்லுச்சான். ஆஹா, இது நல்ல செய்தியா இருக்கே, வேற ஏதாவது தகவல் தெரியுமா என்ன ஏதுன்னு தீம் தீம் விசாரிச்சதான். அடுத்த நாள் விமானப்புறம் போறதுக்கு நரியார் வென்றானையும் கூட வாங்கன்னு கூப்பிட்டுச்சான். ஏடிஎம்ல விமான டிக்கெட் எடுக்கிறதுக்கு தேவையான பணத்தையும் எடுத்துட்டு வந்ததான் தீம் தீம். பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ மட்டும் எடுக்கணுமா. கடைக்கு போற வழியில வென்றான் வீட்டுக்கு போய் பேரழகிய எப்படி இருக்கா என்னன்னு நலம் விசாரிச்சுட்டு தீம் தீம் வென்றான் கிட்ட பேசினதா. வென்றான் உங்ககிட்ட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ இருக்கா அப்படின்னு கேட்டுச்சான். உடனே தன்னோட சட்டை பாக்கெட்ல இருந்து எப்பவும் என்னோட பாக்கெட்ல என்னோட படமும் என்னோட மகளோட படமும் இருக்கும், அவசரத்துக்கு உதவுமேனு நான் எப்பயுமே எங்க ரெண்டு பேரோட போட்டோவும் வச்சிருப்பேன்னு சொல்லுச்சான். ரெண்டு பேரோட படங்களையும் அந்த சிங்கத்துக்கிட்ட காட்டினதா. நானும் இனிமேலு உங்களை மாதிரியே செய்யற அப்படின்னு தீம் தீம் சிங்கம் சொல்லுச்சான். அன்னைக்கு சாயங்காலம் முள்ளம்பன்றி நடத்தி வந்த புகைப்பட நிலையத்துக்கு போச்சா. அதாவது போட்டோ ஸ்டூடியோக்கு போய் பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவை எடுத்ததா தீம் தீம் சிங்கம். முள்ளம்பன்றி விஷயத்த கேட்டு, ஆமா எந்த விமானத்துல போக போறீங்க அப்படின்னு கேட்க வென்றான் பதில் சொல்லுச்சா. அந்த விமானம் பேரு திரு குரு ஏர்லைன்ஸ். அடுத்த நாள் காலையில வென்றான் வந்ததும் வீட்டை பூட்டிக்கிட்டு தீம் தீம் கிளம்புனதான். சம்பூர்ல இருந்து விமானப்புறம் அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல இருந்ததா. நமக்கு தான் அஞ்சு கிலோமீட்டர் ரொம்ப தூரம், ஆனா அவங்களுக்கு அது சாதாரண தூரம்தான். அதனால ஈஸியா நடந்தே போயிட்டாங்களாம். விமானப்புறம்ங்கிற அந்த பெரிய வரவேற்பு பலகையை பார்த்ததும் தீம் தீம் மூச்சு விட்டுச்சு. ஒரு பெரும் மூச்சு விட்டுதான். போ நம்மெல்லாம் ஆசையா எங்கேயாவது போகும்போது பார்க்குக்கு இல்லை வேற எங்கேயாவது போகும்போது அந்த பார்க்குங்கிற அந்த போர்டு அந்த என்ட்ரன்ஸை பார்க்கும்போது நம்மளுக்கு எவ்வளோ ஹாப்பியாக ரொம்ப குஷியாக இருக்குல்ல. அதே மாதிரிதான் அந்த விமானப்புறம் போர்டை பார்த்ததும் அந்த சிங்கத்துக்கு ஒரு அவ்வளோ சந்தோஷம், ஒரு பெரும் மூச்சு விட்டுச்சா.
விமான டிக்கெட்டை எங்க எடுக்கணும்னு கேட்டுட்டு விசாரிச்சுட்டு அந்த கட்டடத்தை நோக்கி வென்றானும் திம்திமும் போனாங்களாம். திரு குரு ஏர்லைன்ஸ் வெள்ளை நிறத்துல ஒரு பெரிய கட்டடமா இருந்துச்சாம். தீம் தீமும் வென்றானும் உள்ள போறப்போ ஒரு யானை அப்படின்னு அழுந்துகிட்டே வெளியே வந்ததாம். வழக்கமா யானைகளுக்கெல்லாம் ரெண்டு தந்தம் தானே இருக்கும். நம்ம டிவில நேர்ல கோயில பார்க்கும்போது ரெண்டு தந்தம் இருக்கும். ஆனா இந்த யானைக்கு ஒரே ஒரு தந்தம் மட்டும்தான் இருந்தது. அதோட பேரு ஒற்றை கொம்பன்னு சொல்லுச்சான். யானை அதிக எடை இருக்கிறதுனால அது விமானத்துல ஏற அனுமதி இல்லையா. யானை ஏறினா விமானம் பறக்க முடியாதாம். அச்சோ அப்படின்னு பாவப்பட்டதான் தீம் தீம். நான் ஆப்பிரிக்காவுக்கு போகணும், அங்க சுவையா தேன் கிடைக்குமா, அடுத்ததா கப்பல்ல போறதுக்கு விசாரிக்க போறேன் அப்படின்னு அழுதுகிட்டே சொல்லிக்கிட்டே அங்க இருந்து போச்சா ஒற்றை கொம்பன் யானை. டிக்கெட் கொடுக்கிற அதிகாரி ஒரு கரடியாம். நல்லா கோட்டு சுட்டெல்லாம் போட்டுக்கிட்டு ஒரு தனி ரூம்ல உக்காந்துக்கிட்டு இருந்ததாம். வயசான வரி குதிரை ஒண்ணு கரடி கிட்ட வாக்குவாதம் செஞ்சுக்கிட்டே இருந்துச்சாம். அந்த வரி குதிரை யார் தெரியுமா? ஒரு மான் பள்ளியோட பிரின்சிபலாம். தன்னோட இருபது மாணவர்கள் மட்டும் ரெண்டு வரி குதிரை டீச்சரா ஆப்பிரிக்காக்கு செல்ல டிக்கெட் எடுத்துக்கிட்டு இருந்துச்சாம். ரெண்டு ஆசிரியர்களை ஃப்ரீயா கூட்டிட்டு போன்னு கேட்டுக்கிட்டு இருந்ததாம். கடைசியில கரடி வந்து ஒருத்தருக்கு மட்டும் ஃப்ரீ டிக்கெட் கொடுத்ததாம். தலைமை ஆசிரியரான வரி குதிரை திருப்தியோட சந்தோஷத்தோட அங்கிருந்து கிளம்பிச்சான். தீம் தீம் வரிசையில நின்னுக்கிட்டு இருந்ததாம். இவங்களுக்கு முன்னாடி ஒரு ஒட்டகச்சிவிங்கி, ரெண்டு கரடி, ஒரு முள்ளம் பன்றியும் வரிசையில நின்னுக்கிட்டு இருந்தாங்க. ஆமா ஆமா, அந்த போட்டோ ஸ்டூடியோல நம்ம சொன்ன அதே முள்ளம் பன்றி தான். ஒட்டகச்சிவிங்கி உள்ள போக முடியாததுனால கரடி அதிகாரியே வெளியே வந்தாங்களாம். ஒட்டகச்சிவிங்கி ஏற இறங்க பார்த்துச்சான். இவ்வளவு உயரத்துக்கெல்லாம் எங்க கிட்ட விமானம் இல்லை, நீங்க விமானத்துல போக முடியாது, வீட்டுக்கு கிளம்புங்க அப்படின்னு கரடி அதிகாரி சொன்னாங்களாம். யானைய போல அழுதுகிட்டு ஒன்னும் அந்த ஒட்டகச்சிவிங்கி போல, நான் வேணும்னா தலைய வெளியே விட்டுக்கிட்டு வரேன் அப்படின்னு ஒரு யோசனைய ஒட்டகச்சிவிங்கி சொல்லுச்சான். கரடி உள்ள போய் யார்கிட்டயோ போன்ல பேசி ஆலோசனை கேட்டுட்டு விமானத்துல கடைசி சீட்ல உக்கார டிக்கெட்டு கொடுத்துச்சான். ரெண்டு கரடிகளும் எந்த பிரச்சனை இல்லாம டிக்கெட்டு வாங்கினாங்களாம். முள்ளம் பன்றிக்கு மேல கோட்டு போட்டுட்டு தான் வரணும்னு ஒரு கண்டிஷனை போட்டு டிக்கெட்டை கொடுத்தாங்களாம்.
கடைசியா திம் திம்மோட முறை வந்ததாம். புகைப்படம் பணம் எல்லாத்தையும் கொடுத்ததாம். திடீர்னு நரியாரே நீங்களும் என் கூட வாங்கல, துணையா இருக்கும் அப்படின்னு அந்த தீம் தீம் சிங்கம் சொல்லுச்சான். கொஞ்சம் யோசிச்சுட்டு, என் மக தனியா இருப்பா, அவளை தனியா விட்டுட்டு என்னால வர முடியாது, மன்னிச்சிடுங்க அப்படின்னு நிறையா சொன்னாங்களாம். ஆட இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு, கரடி அதிகாரியே மூணு டிக்கெட்டா கொடுத்துருங்க. ஆமா, நரியும் அதோட குழந்தை பேரழகியும் கூட போறாங்க. கரடி அதிகாரி டிக்கெட்டுகளை கொடுத்தாங்களாம். பதினொன்னு ஆ தீம் தீம், பதினொன்னு ஆ வென்றான், பதினொன்னு இ பேரழகி. இதுதான் உங்களோட சீட் நம்பர். அடுத்தது என்ன நடந்ததுங்கிறத நம்ம நெக்ஸ்ட் ஸ்டோரியில பார்க்கலாம். பாய் குட்டீஸ்.